அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருடம் சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேல சனி பெயர்ச்சி ஆகிறார். எங்க இருந்துன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தமிழுக்கு சொன்னா பங்குனி மாதம் 29ஆம் தேதி. இந்த மாதிரி சனி பெயர்ச்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வுது, என்னென்ன மாதிரியான நமக்கு பலன்கள் கிடைக்குது, உலகத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். மீன ராசிக்குள்ள வர்றதுனால என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் உள்ளான பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, தந்தை வழி வர்க்கத்தினரால் லாபம், தந்தையால் லாபம், தந்தை வழி சொத்துக்களால் லாபம். உங்களுக்கு லாபம் தான், நஷ்டத்துக்கு வேலையே இல்லை. ஏன் தெரியுமா? ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து சனி பயணிக்கிறார். அதுவும் வருஷ கடைசியில ராகுவும் பெயர்ச்சி ஆயிடுவார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது 10க்கு வரார். தந்தையோட தொழிலை நீங்க செய்யணும்னு ஆசைப்படுறவங்களாக இருந்தால், தந்தை ஒரு அப்பா போற பாதையிலே நம்மளும் போறவங்கன்னு நினைக்க, அரசியல் ரீதியா தொடர்புள்ள உள்ளவங்க, தந்தை அரசியல் ரீதியா தொடர்புல இருக்காரு, நம்ம அப்பாவோட அரசியல்ல ஜாயின் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்டெப் எடுக்கலாம். எதுவும் இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அமையும். வீடு கட்டணும்னு அமைக்க நினைக்கிறீங்களா? அமையும். நல்ல தொழிலாளிகள் உங்களுக்கு அமைவாங்க. தொழில்ல நல்ல வேலைக்கு கிடைக்கிற ஆள், வேலையாட்கள் கிடைக்கிறது தான் கஷ்டம். இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான காலம். தொழிலுக்குன்னு வரும்போதுல வேலையாட்கள் தான் முதலாளியோட வேலையாட்கள் தான் ரொம்ப முக்கியத்துவமே. அவங்க சரியா அமையும் போதுல அப்புறம் என்ன, நம்ம பாட்டுக்கு ஸ்டெப். சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது மட்டும்தாங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கஷ்டமா இருந்தாலும் லாபகரமா தான் இருக்கும். முதலீடு உண்டு, அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. என்னடா இப்படி இரிட்டேட் பண்றாங்களே எல்லாம் நினைப்பீங்க. போக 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 பரவாயில்லடா, இந்த சனி பெயர்ச்சி சூப்பர் சனி பெயர்ச்சிடா நீங்களே உங்க வாயால சொல்வீங்க. அதே மாதிரி திருமண அமைப்புகள் நினைச்ச மாதிரி இடத்துல இருந்து பொண்ணு வரும். செவ்வாய் பெயர்ச்சியாகி இந்த பக்கம் வந்துட்டோம், சிம்மத்துக்கு வந்துட்டோம். சித்திரை மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, திருமண அமைப்புல உள்ளவங்களுக்கு கல்யாணம் நல்லபடியாவே அமையும். சித்திரை மாசத்துல எதுவும் மாப்பிள்ளைக்கு பொண்ணு தேடுறீங்களா, பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறீங்களா, நல்லபடியா அமையும். ராசியை சனி பார்க்கிறார். முன்கோபத்தை மட்டும் குறைச்சுக்கங்க, அவசர புத்தியை மட்டும் குறைச்சுக்கங்க. அதே மாதிரி குழந்தை தாமதமாகும், குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் தாமதமாகும். அது வந்து சனி அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். புதுசா கல்யாணம் ஆகிறதுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேதனையா இருக்கும்.
அதுவும் இல்லாம வேதனையா இருக்கிறதுக்கு இப்ப குரு வந்து அஞ்சாம் பார்வையா பார்த்துட்டு இருக்கனால ஜனன ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு இப்ப குழந்தை பிறந்திருக்கும், அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. விதி இல்லாதவங்களுக்கு தான் பாதிப்பா இருக்குமே ஒழிய மற்றபடி எல்லாருக்கும் நல்லா இருக்கும். அடுத்து குரு பெயர்ச்சி ஆகும் போது ரெண்டாம் இடத்துக்கு வருவார். அப்புறம் என்ன, அவங்களுக்கு கையில காசு எந்நேரமும் புழங்கிட்டு இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அமோகமான சனி பெயர்ச்சி. தாயாரோட தேறி வரும். உடம்பு முடியாம இருக்காங்க எங்க அம்மா நல்லா இருக்குமான்னு கேட்டா தேறி வரும். ஆனா என்ன, தேறி வந்தாலும் அவங்க பழைய நிலைமையில இருக்க மாட்டாங்க. ஏதோ இருக்கேன் பண்றேன் செய்றேன் அப்படின்னு அவங்களோட வேலைகளை பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி தந்தையாரோட உடல்நிலை நல்லா இருக்கு. உங்களை நீங்க வந்து உங்களோட முன்கோபத்தையும் உங்களோட அனுசரணை புத்தியையும் மட்டும் தெளிவு பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதும். வேற எதுவும் நீங்க புதுசா பண்ண தேவையில்லை. அடுத்தது ஐடி சார்ந்த துறையில வேலை பார்க்குறவங்க, ஐடி நிறுவனங்கள வேலை பார்க்கறவங்களுக்குலாம் புதுசா எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகிற தன்மையை தான் அப்படி சொல்றேன். இந்த இடத்துல இருந்து இங்க நான் வேலைக்கு போக போறேன் அப்படின்ட்டு நல்லா போங்க, தப்பே இல்லை. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு இடத்துல இருந்து முன்னேறுறோம்னா நம்ம போகலாம், அடுத்த வேலையை பார்க்கலாம், தப்பு இல்லை. அடுத்தது புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க செய்யுங்க. புதுசா நான் வந்து இந்த மாதிரி படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறேன், செய்யுங்க, தப்பு இல்லை. ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து சூரியன் இருக்காருல்ல, அதனால இப்ப சனி பெயர்ச்சி ஆகிற நேரத்துல சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கூட்டு கிரகங்கள் எல்லாம் 11ல இருந்து ஆரம்பிக்குது. சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போதிலே ஒரு விபரீத யோகத்தை கொடுக்கும். விபரீத யோகம்னா நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, ஆனா அது உங்க கைக்கு வந்திருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், பயப்படவே வேண்டாம். சகோதர வர்க்கத்தினர்ந்து கவனமா பார்த்துக்கணும். கவனமா பார்த்துக்கணும்னா என்ன, அவங்களும் நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா பேசிடக்கூடாது. மூத்தோருக்கு மரியாதை கொடுங்க, வேற எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்தது லவ் சார்ந்த விஷயமா இருந்துச்சுன்னா எச்சரிக்கை. அது வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ்கம்யூனிகேஷன், அது வந்து நீங்க வந்து கொஞ்சம் ராசிய சனி பாக்குறாருங்க, வேற எதுவும் இல்லை. நீங்க உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும், ஆணவமா இருப்பீங்க. அந்த ஆணவத்தால கலைக்கிறத விட்டுங்க, ஆணவத்தை மட்டும் குறைச்சிக்கங்க, மத்த எல்லாம் நல்லா இருக்கும். ஏதாவது யாராவது நம்மள்ட்ட சண்டைக்கு வர மாதிரி பேசுறாங்களா, எப்பா நான் மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு கையெடுத்து கும்பிடு பாருங்க, அப்படியே ரிவர்ஸ் ஆயிரும். எல்லாமே உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும், உங்க காலடியில கிடக்கும். அடுத்தது வெளிநாட்டு துறையில வேலை தேடுறவங்களுக்கு நல்லா இருக்கு. மருத்துவம் சார்ந்த படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, நீட் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறீங்களா, இந்த வாட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜனனகால ஜாதகத்துல அந்த விதி அமைப்பு இருந்தால் நீட் எக்ஸாம்ல உங்களுக்கு சீட்டு கிடைச்சிருங்க, நல்லபடியாவே கிடைக்குங்க. காரணம் என்னன்னா 11ல இருந்து போறாரு. அதே மாதிரி ராசிக்கு 2ல குரு வர்றாரு. உண்மையிலேயே அட்டகாசமா இருக்கும், நல்லா இருக்கும்.
கலைத்துறையினருக்கு கொஞ்சம் கவனம். ரிஷபராசினராக இருக்கும் பட்சத்தில் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களா இருக்கும்போது கவனம். எல்லா வகையிலையும் நண்பர்களாக இருக்கட்டும், எந்த வகையில இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு பாதகத்தை உருவாக்குவாங்க. அடுத்தது போலீஸ் சார்ந்த துறை, இபி சார்ந்த துறை, ஃபயர்மேன் சார்ந்த துறை, இல்ல ஏதாவது ரிஸ்கான தொழில இருக்கிறவங்க, ஹோட்டல்ல குக்கா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பதவி உயர்வு கிடைக்குமான்னு தெரியல. ஆனா பதவி உயர்வுக்கு ஈக்குவலான ஒண்ணு கிடைக்கும். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனா என்ன கிடைக்கணுமோ அது அந்த இம்ப்ரூவ்மெண்ட் பிளேஸுக்கு போக மாட்டீங்க. இப்ப குக்ல இருந்து சீஃப் குக்குங்கிறது இம்ப்ரூவ்மெண்ட், ஆனா சீஃப் குக்கு போக மாட்டீங்க. ஆனா அது ஈக்குவலான ஒண்ணு ஏதாவது ஒண்ணு இருக்கும், அவங்கவுங்க இதுல இருக்கும், அந்த ஒரு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது அடிமை வேலை பார்க்குறவங்க, கூலி தொழில காடு சார்ந்த விதத்துல இருக்கவங்க, விவசாய சார்ந்த துறைக்கு எல்லாம் லாபம். இந்த வாட்டி உங்களுக்கு அற்புதமான லாபம். விவசாயிகளுக்கு தான் உண்மையிலே சூப்பரா இருக்கும். விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு, பண்ணை தொழில் மேற்கொள்றவங்களுக்கு, கால்நடை வளர்ப்பு வச்சிருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். 11ல சனி பகவான் சஞ்சரிக்கிறனால எல்லா வகையிலையும் லாபகரமா உங்களுக்கு வரும். அடுத்தது வாத்தியார் வேலையில இருக்கிறவங்க, கோயில்ல பூசாரியா இருக்கிறவங்க, அர்ச்சகரா இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜோசிய ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, கொடுக்கல் வாங்கல் வரவு செலவுல இருக்கிறவங்க எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனா ஒரு மந்தமா போகும். சூப்பரா இருக்கும். பேங்க் செக்டார்ல இருக்கிறவங்க, பினான்சியல் செக்டார்ல இருக்க, ஆடிட்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம் நல்லா தான் இருக்கும், குறையெல்லாம் சொல்லல. ஆனா மந்தமா போகும். பழைய ஓட்டம் இல்லையே அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். எப்படின்னா, போன வருஷம் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் இன்கம் சம்பாரிச்சிருந்தீங்கன்னா இந்த வருஷம் அந்த 1 லட்ச ரூபாய்க்கு அந்த 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறது கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஏதாவது 50 20 போகட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுருப்பீங்க. நெகட்டிவா சொல்லல, போகட்டும்னா அது ரொம்ப ஸ்லோவா இருப்பீங்க, மந்தமா போடும் உங்களுக்கு. அந்த துறையில இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். அதை எச்சரிக்கையா பாத்துக்கணும்னு சொல்ல, அது இயல்பு விதி. படிக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதமான நேரம். ஏன்னா 11ல வந்துட்டார் சனி பகவானே உங்களுக்கு சாதகமா வந்துட்டாரு. அதே மாதிரி 9ஆம் அதிபதி போய் 11ல உட்கார்றதுனால PhD research work பண்ற அளவுக்கு உங்களுக்கு நேரம். பிடெக், பிடெக், பிஇ, MBBS இந்த மாதிரி படிக்கிறீங்களா? அடுத்த டிகிரி மாஸ்டர் டிகிரிக்கு போறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. மாஸ்டர் டிகிரில இருக்கீங்களா? ரிசர்ச் ஒர்க் போட்டு மேற்படிப்புக்கு உண்டான வேலையை பாருங்க. சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
யாருக்குமே எந்த குறையும் சொல்லல, எல்லா நட்சத்திரக்காரர்கள் முதற்கொண்டு நல்லா இருக்குங்கிறேன் நான். நட்சத்திர ரீதியா இப்ப பலனை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம். மேலதிகாரிகளை நீங்க நைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நைஸ் பண்ணினா என்ன, அவங்களுக்காண்டி நீங்க வந்து நான் உங்களுக்கு செய்யறேங்கிறத காமிச்சிருங்க, தூக்கி விடுவான். நான் சொன்னேன்ல, பதவி உயர்வு கிடைக்குமான்னு தெரியாது, ஆனா அந்த பதவிக்கு உயர்வுக்கு பக்கத்துல போய் நிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் கிடைக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா செய்யுங்க, வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா செய்யுங்க, வாகனம் வாங்கணும்னு செய்யுங்களா. இதுக்கெல்லாம் காசு எங்கேயா வரும்னு கேட்டா குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் வரும். நீ எல்லாம் சொல்றப்பா, வீடு கட்டணும் ஆசை இருக்கு, வண்டி வாங்கணும்னு ஆசை இருக்கு, எல்லாம் ஆசைப்படுறீங்க தான். ஆனா குரு பெயர்ச்சியாகி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடட்டும். ரெண்டாம் இடத்துக்கு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு இப்ப உங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்க நேரம் மேரேஜ் பண்ணியிருக்கணும். விட்டுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் பாதிப்பு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்றேன். இந்த அமைப்பு இந்த முடிஞ்ச குரு பெயர்ச்சியிலே நீங்க பண்ணியிருக்கணும். விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பு தான். நான் உள்ளதை சொல்றேன், ஏன்னா ஒளிச்சு மறைச்சு பேசுற விஷயங்கள் இது கிடையாது இல்ல. அடுத்தது பார்த்தோம்னா ஐடி துறையில வேலை பார்க்குறவங்க, கார்த்திகை நட்சத்திரக்காரங்க, ஐடில இருக்கிறவங்க, உங்களுக்கு மேலதிகாரி டீம் லீடர் போஸ்டிங் கிடைக்காது. ஆனா டீம் லீடர் அந்த என்ன செய்வாரு, 10 பேரை அதிகாரமா வேலை பார்ப்பார் பாத்தீங்களா? அந்த மாதிரி 10 பேரை உங்க கண்ட்ரோல்ல வச்சிருப்பீங்க. நான் சொன்னா நீங்க அதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொண்டு வந்துருவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க அதே மாதிரி அதிகாரமா வந்துருவீங்க, நான் சொன்னா கேட்கணும்னு வந்துருவீங்க. அது உங்களை தலகணம்னு காமிச்சு கீழே இறக்க பார்க்கும். நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், கலைத்துறையினர் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ், இந்த மாதிரி ஆடிட்டிங்கு, கோயில் பூசாரி, இந்த மாதிரி உள்ள சூழ்நிலை இருக்கவங்களாம் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு எப்பவுமே அங்கே அது எப்பவுமே அதிகாரமா பேசுற தன்மை தானே. பேசுற தன்மையில இருக்கிறவங்க இடத்துல இருக்கிறவங்களுக்கு மந்தமா போனா என்ன, இதா இருந்தா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு போயிடலாம். அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் இடம் விற்கிறது, இடத்தை வித்து, அதாவது 50 வயசுக்கு மேல 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கு, நான் எப்படி கல்யாணம் பண்றேன்னு தெரியாம இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வீட்டுல இடம் கண்டிப்பா கிடக்கும். பூமியை வச்சு கட்டி கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். என்னடா நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு இழப்பை வைத்து ஒரு ஆக்கம் அப்படின்னு இருக்கு உங்களுக்கு. ஒன்னை விட்டாதான் ஒண்ணு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. எதையோ இந்த சொன்னேன்ல, இந்த நேரத்துல ஷிஃப்ட் ஆகிறதா இருந்தா ஷிஃப்ட் ஆயிருங்க அப்படின்ட்டு, இதெல்லாம் இவங்களுக்கு தான். ஒன்னை இழந்து, அதாவது ஏற்கனவே ஒரு இடத்துல நல்ல ஸ்கோப் இருக்கும், வேல்யூபிள் இருக்கும், அந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, மதிப்பா அதிகாரமா இருக்கிற தன்மை இருக்கும். அவங்க இப்ப அந்த மதிப்பு மரியாதையை விட்டு இன்னொரு இடம் ஷிஃப்ட் ஆவீங்க ரோஹிணி நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில். அதே மாதிரி திருமண அமைப்பு, கைகூடும் உங்களுக்கு, நிச்சயம் கைகூடும், எந்த பிரச்சனையும் இல்லை திருமண அமைப்பு. அதே மாதிரி மேற்படிப்பு, நான் ஜாபுக்காண்டி அப்ராட் போகணும்னு நினைக்கிறேன், படிப்புக்காண்டி அப்ராட் போகணும்னு நினைப்பீங்க. ஊரை விட்டு இந்த ஊருக்கு போனா எனக்கு வந்து அதாவது எம்எஸ் அந்த மாதிரி படிப்பு, எம்எஸ்னா கனடால ஒரு படிப்பு இருக்கு, அதெல்லாம் படிக்கிறவங்க இப்ப பண்ணலாம், தப்பு இல்லை, தாராளமா பண்ணலாம். நீங்க அடுத்து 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 முன்னேறலாம். ஆனால் ஒன்றை இழந்துதான் இன்னொன்னு கிடைக்கும், அதுல மறக்காதீங்க. அதை வந்து கிடைக்க போதுதான். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் ரிசல்ட் வரும்போது யோசிப்பீங்க. அதெல்லாம் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சா செய்யுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அடுத்தது மிருகசீரிச நண்பர்கள். இந்த மிருகசீரிச நண்பர்கள் நான் என்ன சொன்னாலும் கேட்க போறது இல்லை, இருந்தாலும் நான் சொல்றேன். ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி வருது. நீங்க வச்சதுதான் சட்டம்னு பேசுவீங்க, நான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணும்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களோட மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப டாமினன்சி பண்ணுவீங்க, அட்டம் பிடிப்பீங்க. இதை அதாவது வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வண்டியை வாங்கியே தீரணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி 27 வயசுல இருக்கிறவங்க, 30 வயசுல இருக்கிறவங்க மேரேஜ் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா மேரேஜ் பண்ணிருவீங்க. அதனால பாதிப்பு இல்லாம பாத்துக்கோங்க. அடம் பிடிச்சி ஒரு வேலையை பாக்குறது பெரிய விஷயம் இல்லை. அது பெர்ஃபெக்டா கரெக்டா நமக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பாத்துக்கணும். குரு பெயர்ச்சி இப்ப நடக்கிற பெயர்ச்சி உங்க நட்சத்திரத்துல வரப்போகுது. இந்த நேரத்துல நீங்க திருமணம் சார்ந்த அமைப்புகள் தாராளமா செய்யலாம். குழந்தை பாக்கியம் தாராளமா கிடைக்கும். எல்லாமே குடும்ப வாழ்க்கைய வாழ்றதுக்கு அற்புதமான சூழ்நிலை. ஆனால் அடமா பண்ணக்கூடாது, என்னால முடியும்னு பண்ணக்கூடாது. ஸ்லோவா போங்க, நிதானமா போங்க. ஏன்னா நம்மளால ஒரு மணி நேரத்துல 10 வாட்டி ரவுண்ட் அடிக்க முடியும்னா எல்லாரும் ஒரு மணி நேரத்துல 10 வாட்டி ரவுண்ட் அடிக்க முடியாது ஒரு கிரவுண்டை. அவங்கவுங்க திறமைக்கு அவங்களோட தன்மைக்கு அவங்க போவாங்க. மற்றபடி தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், எல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் ஒரு குறையும் உங்களை வைக்கல. வெளிநாட்டுக்கு வேலைக்கு பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு தான் மற்ற 27 நட்சத்திரக்காரர்களோட மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியால. இந்த சனி பெயர்ச்சி லாபகரமா 27 நட்சத்திரத்துக்கு யாருக்குங்க உதவும், உயர்ந்து இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு தான். பயன்படுத்திக்கோங்க. வேற எதுவும் தகவலுக்கு என்னை அணுகணும்னா கீழே நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.